ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரு அமரர்களதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்ஸவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். இராப்பத்து மூன்றாம் திருநாள். இராப்பத்து மூன்றாம் திருநாளன்று திருமாமணி மண்டபத்தில் திருவாய்மொழி மூன்றாம் பத்து முடிசோதியாய் தொடங்கி சன்மம் பல பல செய்து பதிகம் ஈராக 110 பாசுரங்களை அரையர்கள் சேவித்திடுவர். முதல் நாள் முதல் பத்தில் உயர்வர உயர்நலம் உடையவன், இரண்டாம் நாள் 2 10 திருவாய்மொழி பதிகத்தில் கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் பாசுரம், மூன்றாம் திருநாளன்று திருவாய்மொழி 3 3 1 ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி ஆகிய பாசுரங்களுக்கு அரையர் அபிநயம் மற்றும் அவற்றுக்கு அமைந்த ஈடு வியாக்கியான உரைகள் சேவிக்கப்படும். இரண்டாம் திருநாள் தொடங்கி 10ஆம் திருநாள் வரை அனைத்து விழா நாட்களிலும் நடைபெறும் நிகழ்ச்சிகள் ஒரே தன்மை கொண்டவை. இவற்றில் ஒவ்வொரு நாளுக்கும் மாறுதல் வேதத்தில் சில பிரஷ்னங்களும் திருவாய்மொழி பாசுரங்களுமே ஆகும். காலங்கள் வலம்புரி கலந்து எங்கும் இசைத்தனர் என்றபடி பரமபதவாசல் திறந்த பின் எக்காளை முதலானவை ஊதப்படுகின்றன. நம்பெருமாள் எழுந்தருளும்போது மத்தியில் உபயங்கள் கண்டருள்வது எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர் என்பதின் பொருளை காட்டிக் கொடுக்கிறது. நடை கொட்டகையில் நம்மாழ்வார் திருமங்கை மன்னன் உடையவர் ஸ்ரீரங்கராஜஸ்தவம் சொல்லும் கோஷ்டியோடு நம்பெருமாளை எதிர்கொண்டழைத்தல். குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று முடியுடைவானவர் முறைமுறை எதிர்கொள்ள என்றபடி பரமபதத்தில் உள்ளவர்கள் முக்தனை எதிர்கொண்டழைத்து சத்காரம் செய்வதை குறிப்பிடுகிறது. கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே என்பதின் பொருள் நம்பெருமாள் தவிட்டறை வாசலுக்குள் நுழைவதால் நிரூபிக்கப்படுகிறது.
கொட்டகை பரமபதத்தில் உள்ள திவ்ய ஆனந்தமயமான மண்டபத்தின் ஸ்தானத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் கால் மண்டபத்தில் 979 தூண்களே இருப்பதால் ஒவ்வொரு ஆண்டும் 21 தென்னை மரங்கள் தூண்களாக நிறுத்தப்படுகின்றன. அதில் நம்பெருமாள் ஆழ்வார்களுக்கு மரியாதை பண்ணிவிட்டு பத்தியுலாவி ஆயிரங்கால் மண்டபத்திற்கு வந்து படியேற்ற மாலை சாற்றிக்கொண்டு அதில் ஏறி செல்லும்போது தாச நம்பிகள் எதிரில் வருவதால் கதிரவர் அவரவர் கைநிறை காட்டினர். திருவாய்மொழி பாசுரப்படி பரமபதவாசிகள் அவ்விடம் வந்த முக்தனை சத்கரித்து அங்குள்ள வைபவங்களை காட்டுகிறார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. நம்பெருமாள் திருமாமணி மண்டபத்திற்கு பக்கத்தில் சென்று கட தீபாராதனை ஆகும்போது தாசிகள் தட்டிகளுடன் நிற்பதால் இப்போது இந்த கைங்கரியம் நடைமுறையில் இல்லை. நிறைக்குட விளக்கமும் மதிமுகமடந்தையர் ஏந்தினர் வந்தே என்பது காட்டப்படுகிறது. பிறகு நம்பெருமாள் மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கும் போது அவர் எதிரில் ஆழ்வார்கள் வீற்றிருப்பது மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை என்கிறபடி முக்தன் பரமபதத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தை அடைந்து அங்குள்ள நித்தியமுக்தர் மத்தியில் ஆனந்தத்துடன் இருப்பதை காட்டுகிறது. அரையர் சேவையான பிறகு வெள்ளிச்சம்பா அமுது கண்டருள்வார். கொட்டகையிலிருந்து நம்பெருமாள் சந்நிதிக்குள் செல்ல புறப்படுவார். பணிக்காக போர்வை சாத்திக்கொண்டு விழாமிச்சி வேறு சப்பரத்தில் எழுந்தருளுவார். கொட்டகையில் மல்லாரி என்னும் வாத்திய கோஷத்துடன் ஒய்யார நடைபோடுவார். அப்பொழுது பலவித வாத்தியங்கள் வாசிக்கப்படும். அந்த வாத்தியங்களில் கடைசியாக வாசிக்கப்படுவது வீணை. இந்த வாத்தியத்துடன் நாழிகை கேட்டான் வாசலிலிருந்து ஏகாந்த வீணை இசையுடன் எழுந்தருளி படியேற்றமான பிறகு சர்பகதியில் கருவறைக்குள் செல்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திருமெயிற்றால் இடந்து நீ கொண்டா நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேகம் தகுவி நீ கொண்டா ஆய் மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிறேன் முடிவு வாழ்தனக்கு.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे द्वादश्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां कृत्तिकानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.